பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு சித்தர்களோட ராஜ்யமா இருந்த மேற்கு தொடர்ச்சி மலையில இன்னைக்கும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில அதிசய சக்திகள் வாய்ந்த மனிதர்கள் வாழ்வதா நம்பப்படுது. அப் மலை குகையில் வாழும் சித்தர் வெள்ளிக்கிழமை மட்டும் கீழே வந்து அதிசயங்கள் பலவற்றை நிகழ்த்துவதாக பூரிக்கும் பொதுமக்கள். வார வாரம் வெள்ளிக்கிழமையும் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்திலையும் மட்டும்தான் அவர் மக்களுக்கு காட்சி அளிச்சு ஆசி வழங்கி மக்கள் குறைகளை தீர்த்து வைப்பாராம். மற்ற நாட்கள்ல யாருமே இல்லாத இந்த மலைக்கு மேல இருக்கிற ஒரு குகையில தியான நிலையில இருப்பாராம். அவரோட அபூர்வ சக்திகளா இந்த பகுதி மக்கள் பல விஷயங்களை சொல்றாங்க. கேமராவை திருப்புனா இடுப்புல ஒரு சின்ன துணியோடையும் பெரிய ஜடாமுடியோடையும் ஒருத்தர் மலை மேல இருந்து குடில நோக்கி வேகமா வந்துட்டு இருந்தார். நான் தேடி வந்த அகோரி பாபா இவர்தான்னு யாரும் சொல்லாமலே எனக்கு தெரிஞ்சிடுச்சு. வேகமா நடந்து வந்தவர் யாரையும் கண்டுக்காம நேரா குடிலுக்குள்ள போயிட்டாரு. அடுத்த நாள் காலை பாபாஜியை பார்க்க வரிசையா மக்கள் வந்துட்டே இருந்தாங்க. மக்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி சில பூஜைகளை செஞ்சாரு பாபாஜி. அதுக்கு பிறகு அவரோட சீடர்கள் ஒருத்தர் ஒருத்தரா பாபாஜியை பார்க்க உள்ள அனுப்புறாங்க. மிகப்பெரிய பிரச்சனையில தொடங்கி வேலையில பிரஷர், மனசு கஷ்டம் வரைக்கும் பலவித பிரச்சனைகளோட பலவித மக்கள் பாபாஜியை தேடி வந்திருந்தாங்க.
இந்த பிள்ளைக்கு இருதயத்தில் ஓட்டை இருக்குது. பிறந்ததுலேருந்து ஆஸ்பத்திரியில் போய் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கையில் அடைச்சிரு அடைச்சிரும்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் பார்த்தது இல்லை.
அவங்க அடுத்ததா சொன்ன விஷயத்த கேட்ட எனக்கு பேரதிர்ச்சி.
இப்போ முந்தா நாள் போய் எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து இன்றைக்கி ஆப்ரேஷன் செய்ய சொல்லிட்டாங்க. அப்புறம் சாமியை போய் பாருங்கள், நிச்சயமாக நல்லது கிடைக்கும்னு ஒருத்தர் எங்களை ஆஸ்பத்திரிக்கு போகிறத தடுத்து நிறுத்தி இங்கே கூப்பிட்டு வந்தாங்க.
ஆப்ரேஷன் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்து இன்னைக்கு தான் ஆ அப்படி இருந்து நீங்கள் சாமியை எந்த அளவுக்கு நம்பி வந்திருக்கீங்க?
இன்னைக்கு தான் அது இன்னைக்கு எங்கள் முழு நம்பிக்கையில தான் வந்திருக்கோம் சாமி.
பார்த்துட்டு இருக்கிற அகோரி பாபாஜியோட முழு பெயர் ஸ்ரீலால் பாபாஜி.
இப்போ தேனி மாவட்டத்துல இருக்கிற ஒரு மலை குகையில வாழ்ந்துகிட்டு இருக்காரு. வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் கீழே இறங்கி வந்த மக்களை சந்திச்சு பல அதிசயங்களை செய்யறதா சொல்றாங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி இவரை கர்நாடக மாநிலத்துல சந்திச்ச முத்துராமன் தான் அவரை இங்க அழைச்சிட்டு வந்திருக்காரு.
அவரை பார்த்த உடனே அப்படியே மேலுகாலெலாம் புல்லரிச்சது மாதிரி ஒரு ஃபீலிங். பார்த்த அவர் இப்போ பார்க்குற உருவத்துக்கும் அப்போ பார்க்குற உருவத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருந்துச்சு. அந்த சட்டா முடிகளை போட்டு உட்காந்துருக்கிற போத ஒரு தெய்வமே நேரில் வந்து காட்சி அளிக்கிறது மாதிரி நம்ம பார்த்த உடனே நம்ம ஃபீலிங், நம்ம உடம்பே புல்லரிக்கிறது மாதிரி இருக்குன்னா அவ்வளவு தொலைக்கு அவர் பவர்ஃபுல்லாக இருந்தார் பக்கத்தில் போகிற.
தேனிக்கு வந்த புதுசுல பாபாஜியோட தோற்றமும் சரி செயல்களும் சரி இப்ப இருக்கிற மாதிரி இல்ல. ஒரே நேரத்துல நூறு பரோட்டாவை அப்படியே சாப்பிடுவாராம். எப்பயுமே பார்க்கறதுக்கு ஆக்ரோஷமா இருப்பாராம். அதனால மக்கள் இவரை நெருங்கவே பயப்படுவாங்களாம். ஆனா தேனிக்கு வந்த ஒரு சில மாதங்களுக்கு பிறகு பாபாஜியோட நடவடிக்கை தலைகீழா மாறத் தொடங்கியிருக்கு. ஆரம்பத்துல இந்த பகுதி மக்கள் பலர் லால் பாபாஜியை நம்புறதுக்கு யோசிச்சாங்க. ஆனா தொடர்ச்சியா அகோரி பாபா செஞ்ச சில அதிசயங்களை பார்த்துட்டு இவர்கிட்ட யார் என்ன கேட்டாலும் தருவாரு, எந்த நோயோட வந்தாலும் சில நாள்லயே குணப்படுத்திடுவாருன்னு எல்லா மக்களும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்துல எல்லா நாளுமே இவர் மக்களை சந்திச்சிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு அசரீரி வந்து இவரை மலை குகைக்கு அழைச்சிட்டு போன பிறகு வெள்ளிக்கிழமை மட்டும் மக்களை சந்திக்கிறத வழக்கமா மாத்திக்கிட்டாரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வெள்ளிக்கிழமையானா நூத்துக்கணக்கான மக்கள் பலவித நோய்களோடையும் பிரச்சனைகளோடையும் லால் பாபாஜியை சந்திக்க வராங்க. பட்டியை சேர்ந்த விஜயகுமார் அகோரி பாபாஜியால தன்னோட வாழ்க்கையில நடந்த மாற்றத்தை வெளி உலகத்துக்கு சொல்றத அவருக்கு செய்யற ஒரு நன்றி கடனா நினைக்கிறாரு.
குழந்தை பாக்கியத்துக்காக சாமி எங்களுக்கு பிரசாதம் கொடுத்தார். அதாவது சித்தர்களால் உருவாக்கப்பட்ட அந்த பிரசாதம் வந்து எவ்வித பணமும் நாங்கள் காணிக்கையாக எவ்வித பணமும் எதுவுமே கொடுக்காம, அதே மாதிரி இவங்க வயிற்றுல இருக்கும்போதே இவங்க இன்ன பேரில் தான் வருவாங்கன்னு சொல்லி பேர் வச்சு.
பாபாஜியோட குடில சுத்தி அவரோட சீடர்கள் சில பேர் நோய்களுக்கு மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. கைகால் செயல்படாம போய் ஆங்கில மருத்துவத்தால கைவிடப்பட்ட பல பேர் பாபாஜியை தேடி வராங்க. மூலிகை எண்ணெய்கள் மூலமா அவங்களுக்கு இங்க சிகிச்சைகள் அளிக்கப்படுது. பல பேர் ஒரு மாசம் ரெண்டு மாசம் கூட இங்கேயே தங்கி மருத்துவம் பார்க்கறாங்க. கைகால் செயல்படாம இருந்த பலருக்கு இப்ப முழுமையா குணமடைஞ்சிருக்கு.
அண்ணா, உங்கள் ஊர் எதுண்ணே?
குணகரம்பாக்கம், காஞ்சிபுரம் நியர். அது இருபத்தி நாலு கிலோமீட்டர் காஞ்சிபுரத்துலேருந்து.
உங்களுக்கு என்ன ஆச்சு? எதனால நீங்கள் இப்போ சாமியை தேடி வந்திருக்கீங்க?
எனக்கு வந்து நல்லா தான் இருந்தேன். சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா டான்ஸு அது இதுன்னு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். மேரேஜ் ஆகி ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ஃபுல்லாக இறங்க ஆரம்பிச்சது. இறங்கணும்னா நடக்கலைன்னும் போது பின்னாடி எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டு இறந்துருவான்ற நிலைமைக்குலாம் வந்துட்டாங்க. அதாவது வலின்னா எப்படி சொல்கிறது, ஒருத்தர் வந்து நம்மளை பிடிக்கல, இல்லை அவன் வந்து காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளை கூட அவனுக்கு கூட இந்த வலி வரக்கூடாது. சின்ன விஷயம், இந்த சட்டை மாட்டுச்சுனாக்கா, இந்த விரல் இப்படி மாட்டுச்சுன்னா கூட வலி உயிர் போயிடும்.
ஏறக்குறைய பதினஞ்சு வருஷம் படுத்த படுக்கையா இருந்த இவருக்கு நண்பர் மூலமா பாபாஜி பத்தி தெரிய வந்துச்சு. இங்க வந்து ஏழே நாள்ல எழுந்து உட்கார்ற அளவுக்கு வந்திருக்கார்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, சப்பாங்கல்ல போட்டு உட்கார அளவுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் திரும்ப வந்து ஒரு ஏழு நாள் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கேன்.
இந்த முன்னேற்றம் உங்களுக்கு எப்படி தெரியுது?
எப்படி தெரியுதுன்னா வார்த்தையில் சொல்லவே முடியாது. அது பதினஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்ட ஒரு இது வந்து கீழே உட்கார முடியாது, நடக்கும்போது தடுமாறி நடக்கணும். இப்போ எல்லாமே ஃப்ரீ. இப்போ நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன்னா பத்து மணி நேரம் ட்ராவலில் வந்தேன், பஸ்ஸில் உட்காந்துட்டு வரேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காஞ்சிபுரம் டு சென்னை போனோன்னா இறங்கும் போது யாராவது ஒருத்தர் பிடிச்சிட்டு தான் இறங்குவேன். மேஜிக்கா இல்லை, ஏன்னா எதுவுமே எல்லாருமே முடியாதுன்னு சொன்ன ஒரு விஷயம் மாறி இருக்குது, முடியுது. அப்படி பார்க்கும்போது.
சில மாதங்களுக்கு முன்னாடியே பாபாஜி தான் தங்கி இருக்கிற குகைக்குள்ள ஜீவசமாதி அடைய திட்டமிட்டிருந்தார். தன்னோட சீடர்கள்கிட்டையும் அதை பத்தி சொல்லியிருந்தார். ஆனா ஏதோ ஒரு சக்தி ஜீவசமாதி அடைய விடாம அவரை தடுத்து நிறுத்தியிருக்கு. இன்னும் கொஞ்ச காலம் மக்களுக்கு சேவை செய்யணும்னு தன்னோட முன்னோர்கள் நினைக்கிறதா எண்ணி தன்னோட ஜீவசமாதி அடையும் திட்டத்தை கொஞ்ச நாளைக்கு தள்ளி போட்டிருக்கார் ஸ்ரீலால் பாப். ஆரம்பத்துல எல்லா நாளுமே இவர் மக்களை சந்திச்சிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு அசரீரி வந்து இவரை மலை குகைக்கு அழைச்சிட்டு போன பிறகு வெள்ளிக்கிழமை மட்டும் மக்களை சந்திக்கிறத வழக்கமா மாத்திக்கிட்டாரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வெள்ளிக்கிழமையானா நூத்துக்கணக்கான மக்கள் பலவித நோய்களோடையும் பிரச்சனைகளோடையும் லால் பாபாஜியை சந்திக்க வராங்க. வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு நாள் தான் பாபாஜி இங்க இருக்கிறதால ஒரு நிமிஷம் கூட அவர் வீணாக்குறதில்ல. தன்னை பார்க்க வந்திருந்த அத்தனை பேரையும் தனித்தனியா சந்திச்சு அவங்களோட கோரிக்கைகளுக்கு தீர்வுகளை கொடுத்துட்டார் லால் பாபாஜி. இன்னும் கொஞ்ச நேரத்துல திரும்பவும் லால் பாபாஜி மலை ஏறி குகைக்கு போயிடுவாரு. அதுக்கு முன்னாடி ஒரு சில நிமிஷம் காத்தோட்டமா தன்னோட குடிலுக்கு வெளியில தன்னோட சீடர்களோடவும் மக்களோடவும் ரிலாக்ஸ் பண்றாரு. இந்த நேரத்துல ஒரு சாமானிய மனிதனா மாறி ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்காரு.
இதோ பாபாஜி திரும்ப போக நேரமாயிடுச்சு. இனி அவரோட தரிசனம் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் பொதுமக்களுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் பாபாஜி குகையில தியானத்துல இருப்பார்.